வணக்கம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக AlaioliTamil ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலை ஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்குட நன்னீராட்டு குடமுழுக்கு விழாவிற்கு தீவிர ஏற்பாடுகள். அலை ஒலி நேரடி பங்கேற்பு. புகழ்பெற்ற திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நாளை 7ஆம் திகதி 7வது மாதம் 2025 திங்கட்கிழமை நடைபெறவுள்ள குடமுழுக்கு மகா விழாவை ஒட்டி நகரம் முழுவதும் திருவிழா கோலம் பூண்டுள்ளது. விழா சிறப்பாக நடைபெறும் வகையில் திருச்செந்தூர் மாநகராட்சி, காவல்துறை மற்றும் பல்வேறு தரப்பினர் விறுவிறுப்பான ஏற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த புனித நிகழ்வில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே போக்குவரத்து வசதிகள், வாகனம் மற்றும் பேருந்து நிறுத்தங்கள், பக்தர்களுக்கான தங்குமிடங்கள் உள்ளிட்ட பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. நகரத்தின் முக்கிய சாலைகள் மற்றும் சந்திகள் தூய்மைப்படுத்தப்பட்டு பக்தர்களை வரவேற்க அழகான வளைவுகள் மற்றும் அலங்கார கொடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் திருச்செந்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடி ஒளிபரப்பு வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் புனித குடமுழுக்கு தரிசனத்தை நேரில் பெற முடியாத பக்தர்கள் வீட்டிலிருந்தபடியே பாக்கியம் பெறலாம். இந்நிகழ்வை தனியார் நிறுவனங்களுடன் AlaioliTamil ஊடகம் நேரடியாக காட்சிகளை ஒளிபரப்பும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இன்று 6ஆம் திகதி 7வது மாதம் 2025 காலை 11வது கால யாகசாலை யாகம் பெருமையுடன் நடைபெற்றது. இந்த யாகத்தை அம்பா சன்னிதான குருக்கள் சடங்குகளோடு முன்னின்று வழிநடத்தினர். இதில் மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ நனேந்திரன் உடனிருந்து பக்தி பரவசத்துடன் பங்கேற்றது விழாவின் பெருமையை அதிகரித்தது. பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்யும் வகையில் அனைத்து தரப்பினரும் ஒற்றுமையுடன் பணியாற்றி வரும் நிலையில் நாளைய திருக்குட நன்னீராட்டு குடமுழுக்கு விழா ஆன்மீகத்துடனும் ஒழுங்குடனும் நம்பிக்கையுடனும் சிறப்பாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.